இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. Welcome to my channel ஞானத்தின் திறவுகோல்.
இந்த வீடியோவில் நம்ம லைலத்துல் கத்ர் இரவுடைய மகத்துவத்தையும் அதனுடைய அடையாளங்களையும் தெரிஞ்சுக்க போகிறோம். முதலில் லைலத்துல் கத்ர் என்ற பேர் வர என்ன காரணம் அப்படின்னு பார்க்கலாம். இது மிகவும் கண்ணியமிக்க இரவு என்று அல்லாஹ் இந்த வசனத்தில் கூறுகிறான். இந்த இரவில் அல் குர்ஆன் இறக்கப்பட்டதாலும் பரக்கத் வானவர்கள் இறங்குவதாலும் அல்லாஹ்வின் அருள் பாவ மன்னிப்பு இறங்குவதாலும் இந்த இரவு கண்ணியமானதாக இருக்கின்றது. இந்த இரவை உயிர்ப்பிப்பவர்கள் கண்ணியமானவர்களாக ஆகுவர். கதிர் என்ற வார்த்தைக்கு நெருக்கடி என்ற அர்த்தம் உண்டு என்று கருத்து உள்ளது. இங்கு நெருக்கடி என்பது அவ்விரவு எதுவென கூறப்படாமல் மறைக்கப்பட்டிருப்பதாகும். அல்லது வானவர்களின் அதிக வருகையால் பூமி அவ்விரவில் நெருக்கடிக்கு உண்டாகும் என்பதாகும். கதிர் என்பதற்கு விதி என்ற கருத்தும் உண்டு. அதாவது அந்த இரவில்தான் இந்த வருடத்திற்கான விதிகள் தீர்மானிக்கப்படுகின்றன என குரானின் இந்த வசனம் கூறுகிறது. அடுத்ததாக லைலத்துல் கத்ர் இரவின் சிறப்புகளை பார்க்கலாம். லைலத்துல் கத்ர் இரவில்தான் குரான் இறக்கப்பட்டது என்று அல்லாஹ் கூறுகிறான் என்று இந்த வசனம் கூறுகிறது. அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது என்றும் அல்லாஹ் கூறுகிறான். அதாவது லைலத்துல் கத்ர் இரவு அல்லாத ஆயிரம் மாதங்களில் நற்காரியங்கள் செய்வதை விட அந்த இரவில் செய்வது மிகவும் சிறந்தது. இந்த இரவில் ஜிப்ரீல் அலைஹிவஸல்லம் உட்பட பல வானவர்கள் தம் இறைவனின் கட்டளைப்படி நடைபெற வேண்டிய சகல காரியங்களுடன் இறங்குகின்றனர். லைலத்துல் கத்ர் இரவில் பூமியிலுள்ள கற்களின் அளவை விட அதிகமான வானவர்கள் இறங்குகின்றனர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
இந்த ஹதீஸை அறிவிப்பவர் இப்னு ஹுசைமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
அதாவது அவ்விரவு முழுவதும் நன்மைகள் மட்டுமே நடைபெறும். ஆரம்பத்திலிருந்து அதிகாலை வரை கெடுதிகள் இல்லை. அது பரக்கத் செய்யப்பட்ட இரவு என்று அல்லாஹ் கூறுகிறான் என திருக்குரானின் இந்த வசனம் கூறுகிறது. யார் லைலத்துல் கத்ர் இரவில் விசுவாசம் கொண்டு நன்மையை எதிர்பார்த்து நின்று வணங்குகின்றாரோ அவரது முன் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஹதீஸை அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி. அந்த இரவு எது என்று பார்க்கலாம். ரமலானில் இறுதி பத்தில், அதாவது ஒற்றைப்படை இரவுகளில் நீங்கள் லைலத்துல் கத்ர் இரவை தேடிக்கொள்ளுங்கள் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஹதீஸ் இடம்பெறும் நூல் முஸ்லிம்.
அடுத்ததாக லைலத்துல் கத்ர் இரவில் செய்ய வேண்டிய செயல்கள் பற்றி பார்க்கலாம். முதலாவதாக இக்திகாப் இருப்பது. லைலத்துல் கத்ர் இரவில் மட்டுமல்லாது இறுதி பத்தின் அனைத்து இரவுகளிலும் செய்ய வேண்டிய வணக்கமாகும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானில் இறுதி பத்தில் இக்திகாப் இருப்பார்கள். ஹதீஸ் இடம்பெறும் நூல் முஸ்லிம். யார் விசுவாசம் கொண்டு நன்மையை எதிர்பார்த்து இந்த இரவில் நின்று வணங்குகிறாரோ அவருடைய முன்பாவங்கள் மன்னிக்கப்படும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று, அல்லாஹ்வின் தூதரே, லைலத்துல் கத்ர் இரவை நான் அடைந்து விட்டால் நான் என்ன துவா கேட்பது என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீர் அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் துஹிப்பில்
ஆஃபுவ ஃபஹஃபு அன்னி என்று கூறுவீராக என்று கூறினார்கள். ஹதீஸ் இடம்பெறும் நூல் திர்மிதி. இந்த துவாவின் பொருள், இறைவா, நீ மன்னிக்கக்கூடியவன், மன்னிப்பை விரும்புபவன், எனவே என்னை மன்னிப்பாயாக. அடுத்ததாக லைலத்துல் கத்ர் இரவின் அடையாளங்களை பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனக்கு லைலத்துல் கத்ர் இரவு காட்டப்பட்டு பின்பு மறக்கடிக்கப்பட்டது. அது இறுதி பத்தில் உள்ள ஒற்றைப்படை இரவுகளில் ஒரு இரவாகும். அவ்விரவு நடுநிலையானதாகும். அது சூடாகவோ குளிராகவோ இருக்காது. அறிவிப்பவர் இப்னு ஹுசைமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். லைலத்துல் கத்ர் அடையாளங்களை பற்றி உபை இப்னு கஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வினவப்பட்ட போது, அத்தினத்தில் சூரியன் ஒளிக்கதிரின்றி உதிக்கும் என்று கூறினார்கள். ஹதீஸ் இடம்பெறும் நூல் முஸ்லிம். எனவே ரமலானில் இறுதி பத்து நாட்களில் இறை வணக்கத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். நேரத்தை வீணடிக்காமல் இறை வணக்கத்தில் ஈடுபடுவோம். கண்ணியமிக்க இரவான ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவான லைலத்துல் கத்ர் இரவை அடைவோம் இன்ஷா அல்லாஹ்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களோட தாட்ஸை கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.